ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரலை, இன்னும் வரலை.
இன்னும் வரலை, இன்னும் வரலை.
பேரிடர் நிதி இன்னும் வரலை.
பேரிடர் நிதி இன்னும் வரலை.
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸ் மருத்துவமனையை காணவில்லை.
எய்ம்ஸ் எய்ம்ஸை காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸ் மருத்துவமனையை காணவில்லை.
எய்ம்ஸ் மருத்துவமனையை காணவில்லை.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்கே போச்சு? எங்கே போச்சு?
எங்கே போச்சு? எங்கே போச்சு?
எங்கள் வரிப்பணமெல்லாம் எங்கே போச்சு?
எங்கள் வரிப்பணம் எல்லாம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
இனியும் தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
இனியும் தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குது.
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
தமிழர்கள் நாங்கள், இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள், இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை
கேடு கேடு.
கேடு கேடு.
பாஜக நாட்டுக்கே கேடு.
பாஜக நாட்டுக்கே கேடு.
பாஜக நாட்டுக்கே கேடு.
பாஜக நாட்டுக்கே கேடு.
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது.
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது.
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லியில் நிர்மலா கிண்டிய அல்வாவை
டெல்லியில் நிர்மலா கிண்டிய அல்வாவை
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
வரி வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்.
வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்.
கோடி கோடியா கொடுக்கிறோம்.
கோடி கோடியா கொடுக்கிறோம்.
நிதியை முட்டையா தான் தருவீர்களா?
நிதியை முட்டையா தருவீர்களா?
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தலைவர் தளபதி தலைவர் தளபதி தலைவர் தளபதி திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் தளபதி தளபதி.
வாழ்க! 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 வாழ்க!